வணக்கம், welcome to Angana samayal. இன்றைக்கி ரொம்ப ரொம்ப டேஸ்டியான நல்ல காரசாரமாக புளிப்பாக ஆந்திரா கோங்குரா தொக்கு தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இதுதான் அந்த கோங்குரா புளிச்சக்கீரைன்னு சொல்கிறது. இதை வந்து தமிழில் நம்ம புளிச்சக்கீரைன்னு சொல்லுவோம். இதை இந்த மாதிரி ஒவ்வொரு இலையாக நம்ம ஆஞ்சி சுத்தம் பண்ணி எடுத்துக்கணும். நான் எல்லா இலையும் இந்த மாதிரி ஆஞ்சி எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து நல்லா தண்ணியில் ஒரு ரெண்டு தடவை மூணு தடவை நல்லா கழுவி எடுத்து நம்ம காய வைக்க போகிறோம். இதை ஒரு சொட்டு தண்ணி கூட இல்லாத அளவுக்கு நம்ம காய வைக்கணும். அதனால் நல்லா ஃபேன் அடியிலேயே உங்கள் வீட்டுக்குள்ளவே நம்ம ரெண்டு அல்லது மூணு மணி நேரம் காய வச்சுக்கலாம். இப்போ நான் ஒரு ஸ்ட்ரெயினரில் போட்டு வச்சுருக்கேன். நல்லா வடிஞ்சு தண்ணி வடிஞ்ச பிறகு நான் முறத்தில் காய வைக்கிறேன். நீங்கள் ஒரு முறம் இருந்தால் முறத்தில் காய வைங்க, அப்படி இல்லைன்னா துணியில் காய வைங்க. தட்டில் காய வைக்காதீங்க. தட்டில் காய வச்சிங்கன்னா ஈரம் அப்படியே இருக்கும். இது மாதிரி காய வச்சு நல்லா பெரட்டி பெரட்டி விட்டுட்டே இருந்தோம்னா அந்த ஃபேன் காற்றுலேயே உங்களுக்கு காஞ்சிடும். ஒரு ரெண்டு அல்லது மூணு மணி நேரம் காய வச்சிங்கன்னா இந்த மாதிரி சுத்தமாக பாருங்கள், ஒரு சொட்டு தண்ணி கூட இல்லை. இந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். நீங்களும் இது மாதிரி காய வச்சு எடுத்துக்கங்க. இப்போ இந்த தொக்கு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஒரு அடுப்பில் ஒரு நல்ல கனமான ஒரு வாணல் வச்சுக்கோங்க. ஒரு பன்னெண்டு மிளகாயை சேர்த்து கொஞ்சம் நல்லெண்ணெய் சேர்த்து வறுத்துக்குங்க. இது ஃபுல்லாக நம்ம நல்லெண்ணெயில் தான் செய்ய போகிறோம். ஒரு சொட்டு தண்ணி கூட இல்லாமல் செய்ய போகிறோம். அதனால தான் இது ஒரு மாதம் ஆனாலும் கெட்டு போகாது. இப்போ பாருங்கள், மிளகாயை வறுத்தாச்சு. இந்த அளவுக்கு வறுத்தா போதும், ரொம்ப கருப்பாக வறுக்க வேண்டாம். வறுத்த பிறகு நம்ம இதை எடுத்து வச்சுக்கலாம். இது கூடவே பெருங்காயத்தை வறுத்துப்போம். கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்து ஒரு கட்டியாக பெருங்காயத்தை சேர்த்துக்குங்க. எந்த அளவுக்கு பெருங்காயம் நிறைய சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இதை நல்லா பொரிய விட்டு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இது கூட கொஞ்சம் புளியை சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி சேர்த்துக்குங்க. இந்த புளிச்சக்கீரையில் புளி புளிப்பு இருக்கும், இருந்தாலும் நம்ம மற்ற பொருள்கள்லாம் சேர்க்கும் போது இன்னும் கொஞ்சம் புளிப்பு இருந்தால் தான் சரியாக இருக்கும். இப்போ ரெண்டரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பை சேர்த்து அதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இது எண்ணெய் இல்லாமல் கூட வறுத்துக்கலாம். கொஞ்சம் செவந்து வாசம் வர வரைக்கும் நல்லா வறுத்துக்கிட்டு எடுத்துக்கலாம். இப்போ நல்லா வறுத்தாச்சு, இதையும் எடுத்துப்போம். இப்போ எல்லா பொருளும் வறுத்தாச்சு. இப்போ நம்ம உப்பு வறுத்துக்கலாம். இப்போ உப்பை கூட நம்ம வறுத்து தான் சேர்க்க போகிறோம். ஏன்னா அதில் ஏதாவது தண்ணி ஈரப்பசை இருந்துன்னு வச்சுக்கோங்க, இந்த தொக்கு வந்து ரொம்ப நாளைக்கு இருக்காது. அதனால் உப்பையும் வறுத்துக்கணும். இப்போ கீரையை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இந்த கீரை சூடு பட்ட உடனே உங்களுக்கு அப்படியே அப்படியே மசிஞ்சு வந்துடும். அப்படியே இவ்வளோ கீரை போடுறோம் நம்ம, அப்படியே கொஞ்சமாக ஆகிடும் அது. அதனால் நல்லா அப்படியே அமுக்கி அமுக்கி விட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். என்னோடய பாட்டி இந்த மாதிரி தான் செய்வாங்க. அவங்க இதை வந்து உரலில் போட்டு எல்லாத்தையுமே இதே மாதிரி வதக்கி உரலில் போட்டு இடித்து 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 ஸ்பூனை வச்சு திருப்பி திருப்பி விடுவாங்க. கையே போடாமல் ஒரு சொட்டு தண்ணி இல்லாமல் இதே மாதிரி செய்வாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
அது ஒரு மாதம் ஆனாலும் கெட்டு போகாது. வெளியிலே வச்சுருப்போம் அப்போல்லாம். இப்போ நம்ம வெளியில் வச்சுக்க வேண்டாம், ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். இப்போ நல்லா பாருங்கள், வதங்கிருச்சு. நல்லா இந்த மாதிரி நல்லா வதக்கி விடணும். அதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் அடுப்பில் வச்சு நல்லா எண்ணெய் ஊற்றி ஊற்றியே வதக்கணும். இப்போ கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா இப்போ வதக்கி விட்டுட்டு இந்த மாதிரி கொஞ்சம் நேரம் அடுப்புலேயே இருக்கட்டும். அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. அதுக்கு பிறகு நம்ம ஆற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ எல்லாத்தையுமே நம்ம எடுத்தாச்சு. வதக்கின பொருள் எல்லாமே மிளகா, அந்த கடலைப்பருப்பு, பெருங்காயம், கீரை எல்லாமே எடுத்து வச்சுருக்கோம். இப்போ ஆற வச்சுருக்கோம். ஆறின பிறகு மிக்சி ஜாரில் சேர்த்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நான் சின்ன மிக்சி ஜாரில் தான் சேர்க்க போகிறேன். அதுதான் நல்லா நைஸாக அரைக்கும். அதனால் முதல்ல மிளகா இந்த பருப்பெல்லாம் வறுத்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன் பாருங்கள். இதை முதல்ல பவுட்ரு பண்ணியாச்சு. நம்ம மிளகா, கடலைப்பருப்பு, பெருங்காயத்தெல்லாம். இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். இதுக்கு நான் இப்போ ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்க்குறேன். இந்த புளிப்புக்கு உப்பு தேவைப்படும். நீங்கள் பார்த்துக்கிட்டு சேர்த்துக்குங்க. பத்தலைன்னா திரும்ப கூட கொஞ்சம், ஆனால் இதே உப்பை தான் சேர்க்கணும், வேறு உப்பு சேர்க்கக்கூடாது. அதுக்காக கூட கொஞ்சம் உப்பு வறுத்து வச்சுருக்கோம். இப்போ இதையும் அரைச்சி இந்த கீரையோடு சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இதை அரைக்கும் போது நம்ம தண்ணி சேர்க்கக்கூடாது, எண்ணெய் சேர்த்து தான் அரைக்கணும். அதுக்காக தான் நான் இப்போ காமிக்கிறேன். எண்ணெய் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து சேர்த்து அரைச்சிக்கணும். இது மசிகிற வரைக்கும் நம்ம எண்ணெய் சேர்த்து தான் அரைக்கணும். ஒரு சொட்டு கூட தண்ணி சேர்க்கக்கூடாது. இப்போ பாருங்கள், பாதி அளவு அரைச்சிருக்கேன். இன்னும் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்து இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். முழுசாக நம்ம எல்லாத்தையும் நம்ம இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நீங்கள் ஒரு சொட்டு கூட தண்ணி சேர்த்துடாதீங்க, எண்ணெய் மட்டும் சேர்த்துக்குங்க. அதுவும் நல்லெண்ணெய் தான் சேர்க்கணும். இப்போ அரைச்சாச்சு பாருங்கள். இப்போ நல்லா நைஸாக நல்லா கெட்டியாக அந்த மாதிரி அரைச்சிருக்கேன் பாருங்கள். இப்படி இருந்தால் தான் உங்களுக்கு ரொம்ப நாளைக்கு நல்லா அப்படியே இருக்கும். இதில் கூட நல்லா நல்லெண்ணெய் சேர்த்துக்கிட்டு நம்ம எடுத்து வச்சுக்கலாம். எவ்வளோத்துக்கு எவ்வளோ நீங்கள் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறீங்களோ அவ்வளோத்துக்கு அவ்வளோ கெட்டு போகாமல் இருக்கும். இந்த மாதிரி அரைச்சி நீங்கள் ரெடி பண்ணிக்கிங்க. இப்போ நம்ம இதை வந்து ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் வச்சுக்கலாம், ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ ஒரு ஏர்டைட் கண்டெய்னர் எடுத்து அதுக்குள்ளே கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுக்குங்க. விட்டுட்டு அதை அப்படியே அந்த ஃபுல்லாக அதில் படுற மாதிரி அப்படியே பெரட்டி விட்டுக்குங்க. அப்படி இந்த மாதிரி செஞ்சுக்குங்க. இப்போ இந்த கோங்குரா தொக்கு அதில் போட்டுக்கலாம். இது மாதிரி நீங்கள் வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு மாதம் கூட கெட்டு போகாமல் அப்படியே இருக்கும். இது வெளியிலே வைக்கலாம், ஆனால் நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க, ஒன்றாகாது. இதுக்கு மேலே கொஞ்சம் நல்லெண்ணெயை சூடு பண்ணி ஒரு கொஞ்சமாக ஒரு ஐம்பது மில்லி அளவுக்கு நல்லெண்ணெயை ஊற்றி வச்சுக்கிட்டிங்கன்னா அப்படியே ஒரு மாதம் ஒன்றரை மாதம் கூட இருக்காது, அப்படியே இருக்கும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இது. இந்த மாதிரி வச்சுக்கோங்க. எடுக்கும்போது நீங்கள் கொஞ்சமாக ஒரு பிளாஸ்டிக் ஸ்பூனால் எடுத்துக்கங்க. இதுக்கு பிளாஸ்டிக் ஸ்பூன் யூஸ் பண்ணுறது தான் ரொம்ப நல்லது, ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் வேண்டாம். இந்த மாதிரி கொஞ்சமாக எடுத்து வச்சுக்கோங்க.
தேவைப்படும் போது கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி மூடி நீங்கள் ஃப்ரிட்ஜ்லேயே ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ சூடான சாதத்தை நான் போட்டு அதில் பிசைஞ்சு காமிக்கிறேன் பாருங்கள். கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு இந்த தொக்கை சேர்த்து கொஞ்சம் நல்லெண்ணெய் சேர்த்து பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அந்த புளிப்பு காரம் அந்த பெருங்காய வாசத்தோட ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். சாப்பிட சாப்பிட ரொம்ப நல்லது. அதோடு இல்லாமல் இந்த கீரையில் அவ்வளோ சத்துக்கள் இருக்குது. உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியம் தரக்கூடிய கீரை இது. ரொம்ப மருத்துவ குணம் அதிகம் உள்ள கீரை இது. இது மாதிரி நம்ம அடிக்கடி செஞ்சு சாப்பிடணும். இது பழைய முந்தியெல்லாம் பெரியவங்கெல்லாம் இது மாதிரி செஞ்சு சாப்பிட்ருக்காங்க. நம்ம இடையில இதை மறந்துட்டோம். இந்த மாதிரி இனிமேல் செஞ்சு நம்ம குழந்தைங்களுக்கும் இதை பழக்கி விடணும். எல்லாருமே நம்ம இது மாதிரி அடிக்கடி செஞ்சு சாப்பிட்டா உடம்பு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப ரொம்ப இந்த அருமையான இந்த தொக்கு நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.